ஓம் நம சிவாய.
அன்பார்ந்த spiritual jothidam tv நேயர்களுக்கு KRISHNAN RAJAGOBALAN் காலை வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். விஸ்வாவசு ஆடி மாதம் ஜூலை 17 முதல் ஆகஸ்ட் 16 வரைக்கும் உள்ள காலம் இந்த ஆடி மாதம்தான். ஆடி மாதம் விசேஷமான மாதங்கள் எல்லாருக்கும் தெரியும். காற்று உள்ள மாதம், எல்லார்ட்டும் சந்தோஷமான வாழ்க்கையில் இந்த தேவதைகள்கிட்டெல்லாம் ஈடுபடக்கூடிய நல்ல மாதம். தாய்மார்கள்ட்டெல்லாம் ரொம்ப நன்னா இருக்கும். வெயிலோட சூடெல்லாம் கொஞ்சம் குறையும். பலமுள்ள ஒரு மாதமாக தான் இருக்கும். இந்த மாதத்தில் மிதுனத்திலிருந்து வரிசையாக கன்னி வரைக்கும் ஒரு அமைப்பு உண்டாகிறார். அங்கே ராகு கேதுக்களுடைய பெல்ட்டில் தான் எல்லாமே இருக்குது. அவ்வளோ சுலபமாக வெளியில் வரல. இந்த மாதத்தில் உடஞ்சிரும். சனீஸ்வரர் வக்கரமாகி கடந்த மாதம் வக்கரமானதுனால சனீஸ்வரர் வக்கரத்தில் ராகுவோட கூட இருக்கார். அதே சமயத்தில் சிம்மத்தில் கேது இருக்கார், கூட செவ்வாய் இருக்கார். இதில் என்ன ஆச்சரியம்னா, இந்த ரிஷபத்தில் இருக்க சுக்கராச்சாரியார் மளமளான்னு மிதுனத்துக்கு போவார். குருவோடு அதை பேசிகிட்டு இருப்பார். டிஸ்கஷன். பணம் இருந்து பிரயோஜனம் இல்லை, எல்லாம் நாசமாக போயிடுது. குரு வழியாக தான் கொடுத்தானோம். எத்தனை தான் சுக்கராச்சாரியர் பலம் உள்ளதாக இருந்தால் பலம் உள்ள இருந்தாலும் ராட்சசங்கள்கிட்ட போய் மாட்டின பணம் பொருள் செல்வம் மாதிரி தான் பாழ் அவ்வளவும். புதன் கடகத்துலேருந்து வக்கரமாய் மேலே போய் உட்காந்துட்டு ட்ராமா பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள். உடனடியாக வக்கரம் முறிஞ்சி மீட்டிங் கான்ஃபரன்ஸ் பேசுகிறாங்க. சுக்கிரன், புதன், குரு. ஆடி மாதம்னால சூரியன் தனியாக உட்காந்துருக்கார் கடகத்தில். ஒருத்தருடைய கண்ணில் படலை, பெருமூச்சு விட்டு உட்காந்துருக்கார். ஒரு கண்ணில் பார்வை ஒருத்தரும் பார்க்கல. சரி, அவரை பார்த்து ஏதாவது சக்தியை வாங்கிட்டு உலகத்தை சூரியன் ஒன்று தான் கொடுக்க முடியும். உலகத்தில் எந்த தேவதையும் தனிப்பட்ட முறையில் கொடுக்க முடியாது. சூரியன் ஒன்று தான் இந்த பிரபஞ்சத்துக்கு ஃபுல்லாக, இந்த பூமி எங்கெல்லாம் இருக்கோ அந்த உலகம் ஃபுல்லாக சூரியன் மட்டும்தான் கொடுக்க முடியும். அதுலேருந்து 5 பிராணசக்தி, அதுலேருந்து 5 பஞ்சபூதங்கள், அதுலேருந்து எல்லாமே வருது.
சரீரத்தில் வச்சுன்னு வாழணும்னா சூரிய தயவு தான் வேணும், ஒன்றும் நடக்காது. அதனால் இந்த சூரியனை அப்படி பயமாக வச்சுட்டேன்னா யாரும் பார்க்கல. சூரியன் இன்டைரக்டாக புனர்பூசம் காலில் நிற்பார். அப்புறம் பூசம், அப்புறம் வந்து புதன். புனர்பூசம் குருவோட காலில் நின்று குருக்கு வேண்டிய சக்தியெல்லாம் கொடுக்குறார். குரு தன்னுடைய பார்வையை ராகு சனீஸ்வரனை பார்க்குறார். ராகு சனீஸ்வரர் பார்த்துட்டு இருந்தபோது தோஷம்லாம் போயிடுறது அவங்களுக்கு. ஆனால் குருக்கு இருக்கிற கையில் பாக்கெட்டில் இருக்கிற எல்லாம் காலி. சுக்கராச்சாரியார் ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணுறார். அதே மாதிரி புதன் ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணுறார். இது என்ன அர்த்தம்னா, குரு காலில் நின்று சத்தம், குரு தன்னுடைய காலிலே நிற்கிறார். சுயகாலில் புனர்பூசத்தில் நின்னான்னா என்ன கிடைக்கும்? ஒன்றும் இல்லை, ஜீரோ. பத்திரமா பணத்தை வச்சுக்க வேண்டியதான். இது ஒரு பொருளும் கிடையாது. இந்த ஆடி மாதத்தில் வளமுள்ள மாதமாக இருந்தாலும் இந்த பாரத பூமிக்கு மட்டும் எந்தவித பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா குரு இங்கே தானே இருக்கார் எல்லாமே. மற்ற நாடெல்லாம் நீங்கள் கஞ்சி போட்டால் தான் உண்டு, ஒன்றும் பண்ண முடியாது. அதெல்லாம் சொன்னேன், முன்னாடியே சொல்லிட்டேன். அது வெளிநாட்டில் இருந்தால் மெதுவாக வந்துருங்க, இங்கே அப்புறம் போய்க்கலாம்னு சொன்னது காரணம் இதுதான். இது இப்போதைக்கு இந்த வாழ்றெல்லாம் முடியாது. சனீஸ்வரர் மீனத்துக்கு போன அப்புறம் தான் ஒரு வழி. அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டகாலம்தான். நமக்கு அந்த வாசனை அடிக்கும். இந்த சுற்றி இருக்கிற நாடெல்லாம் நம்ம நியூசன்ஸ் தான், ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு நல்ல இதுவே கிடையாது. நம்ம நாடு தூடு சொல்லிட்டு அத்தனூண்டு இருந்து அதை நல்லபடியாக பார்த்து சோத்துக்கு வழி பண்ணலாம்ல, கிடையாது. அடுத்தவனையே அசிங்கம் பண்ணுறதுக்கு தான் வேலை. ஏன் இப்படி படைச்சிருக்கான்னா அவன் தான் கேட்கணும். இதில் செவ்வாய் இந்த மாத கடைசியில் ஒரு வழியாக பாம்பு செம்பாம்புட்டேருந்து விட்டுட்டு கீழே கன்னிக்கு போயிடுவார். சுக்கராச்சாரியார் கடகத்தில் போய் உட்காந்துருவார். புதன் உட்காந்துருவார். இப்போ கடகத்தில் சூரியன் உட்காந்துருப்பான், ஆடி மாதம் இல்லையா. புதன் போவார், சுக்கிரன் போவார். அப்புறம் சுக்கிராச்சாரியார் மெதுவாக இந்த இவர்கிட்ட சிம்மத்துக்கு போவார். கன்னிக்கு மறுபடியும் சிம்மத்துக்கு கேதுவோட புதன் போவார். இந்த ட்ராமாலாம் ஆடின்னு இருப்பாங்க. விறு விறு விறுன்னு ஒரு மாதத்துக்குள்ளே இந்த ட்ராமா ஆடின்னு இருக்கும் பாருங்க. அதாவது எமர்ஜென்சியில் படுக்க வச்சுட்டான்னா அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. மட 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 மடன்னு என்னவோ போடுவாங்க, போவாங்க, எத்தையோ பண்ணுவாங்க, கொடுவாங்க, உடனே அது பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க, பறக்க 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 பண்ணுவாங்க. அது மாதிரி இந்த மாதம் பக்கத்தில் பறக்க பறக்க இருக்கும் எல்லாம். அது கன்னிக்கு போனோன்னு ஒரு வழியாக அப்பாடா செவ்வாய் தப்பிச்சோம் பழைச்சோம் வந்துட்டார். யாரையும் பார்க்க முடியாது. அவர் கேந்திரத்தை மிதுனத்தில் செவ்வாய் இங்கே வரும்போது குரு இருப்பார், சுக்கராச்சாரியர் இருப்பார், புதன் இருப்பார். அப்புறம் தான் அதில் கீழே இறங்கி வருவாங்க. அப்புறம் தான் புதன் கடகத்துக்கு வருவார். செவ்வாய் கன்னிக்கு போன அப்புறம் தான் கடகத்துக்கு மெதுவாக வருவார். அது வரைக்கும் உட்கார்ந்துட்டு இருப்பாங்க, குருவோடு பேசிகிட்டு இருப்பார். இந்த மாதிரிலாம் இருக்குது மீட்டிங்கு. இதில் என்னென்னா மிதுனத்துலேருந்து சிம்மம் கன்னி வரைக்கும் தான் இங்கே கிரகங்கள். அப்புறம் இந்த மாதத்தில் செவ்வாய் அங்கே போகிறார், அது வேறு கன்னிலேருந்து போனால் அதுக்குள்ளே அடுத்த மாதம் வந்துடும். இந்த 4 மாதம் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 4 மாதம் தான் முக்கியமானது மாதம். கிழக்கு வடக்கு பகுதி. அதனால் நமக்கு வேண்டியது செல்வமெல்லாம் வடக்கு பகுதியில் தான் வரணும், கிழக்குலேருந்து வராது. கிழக்கு பகுதியை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்குறது எல்லாம் கிழக்கு தான் இருக்கணும் தவிர, ஏன்னா சூரியன் உதிக்கிறான்ல, அதனால் அதை வச்சு தானே எல்லாம் பண்ணணும். ஆக மொத்தம் இந்த மாதத்தில் செல்ப நம்ம இதுக்கு நன்னா இருக்கும், ஒரு பிரச்சனையும் இருக்காது. நம்ம தெய்வங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நமக்கு குடும்பத்தில் பொறுப்புகளோட இந்த குடும்பத்தில் என்னென்ன உண்டோ அதெல்லாம் பண்ணுவோம், செய்வோம், ஆராதனை பண்ணுவோம், செய்வோம், தன்னா இருக்குது. பண்டிகைகள்லாம் நிறைய ஆடி மாதம் பண்டிகைன்னா அம்மனுக்கு விசேஷம் இல்லையா, எல்லோரும் நல்லா இருக்கும். ஆடி போகிற ஆண்டாள் ஏதோ இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நமக்கு இயற்கையாகவே பகவான் நம்ம கூடயே இருந்து தெய்வதைகளை படைச்சி அனுபவிக்கிறது வசதி பண்ணுறதுனால நமக்கு ஒரு வெற்று இடம் வரதில்லை. மற்ற நாடெல்லாம் வெற்று இடம் வரும், வாழவே முடியாது, பிரமிப்பாக இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும், அவமானமாக இருக்கும். ஸோ இதில் அதனால் இந்த மாதத்தினுடைய ராசி பலனை பார்ப்போம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, ஆடி மாதம் விஸ்வாச வருஷம் அப்படி பார்க்கும்போது இந்த மாதத்தில் பலன்கள் பார்க்கும்போது பிரமாதமாக இருக்கும். என்ன பறக்க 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 பண்ண வேலைகள்லாம் மெதுவாக பண்ணலாம், அப்புறம் நிதானமாக இருக்கலாம், உடம்புல டென்ஷனே வராது. அடுத்தது பொறுத்த வரைக்கும் நமக்கு வேண்டியது எல்லாம் கிடைக்கும். ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸாக இருந்தது, இப்போ நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கிற அளவுக்கு நமக்கு இருக்குது. மனசு க்ளீனாக இருக்குது, சுத்தமாக இருக்கும். ஆனால் தேவையில்லா சங்கடங்கள் போட்டு உறுத்தாது. இதெல்லாம் ஆடி மாதம் ஸ்பெஷாலிட்டி. தாயினுடைய கருணைக்கு உட்பட்ட மாதம் இது. அதனால் மேஷத்துக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தான்னா முக்கியமான அதிகாரி சூரியன். செவ்வாய் பூர்வ புண்ணியாதிபதி. அவர் சூரியன் பொறுத்த வரைக்கும் ஆடி மாதத்தில் கடகத்தில் உட்காந்துருப்பார், 4ஆம் வீட்டில் உட்காந்துருப்பார். கூடயே பின்னாடி புதன் வருவார், சுக்கிரன் இருப்பார், எல்லாம் இருக்காங்கல்ல. ஸோ அதனால் அதுக்கு அந்த 3ஆம் வீட்டில் குரு உட்கார்ந்துருப்பார். குரு எப்போதுமே நல்ல பலமாக தான் உட்காந்துருக்கார், ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போதைக்கு வக்கரெல்லாம் ஆக போவதில்லை. புரட்டாசி மாதம் வரும்போது ட்ராமா ஆடுவார், அதுக்காக வக்கரம். அதிசாரத்தில் போன பொருள் ட்ராமா ஆடுவார். எல்லாம் சிறப்பாக இருக்குது. நம்ம நாடு தன்னிலை அடைஞ்சு முன்னாடி நிற்கணுன்னா பல வித வழிகளை யூகங்களை வகித்து பகவான் பண்ணிருக்கான். வெளி உலகத்தில் இருக்க எத்தனை இடத்துல எப்படி இருந்தாலும் அது அப்படி தான் இருக்கும், இருக்காது. இவ்வளோ பணம் கொடுக்குறாங்கன்னா போயிட்டு வாங்க.
ஏன்னா இங்கே எல்லாம் செல்வம் மிக்க இடம், சிறப்பாக செல்வம் நிறைய இருக்கும். சாப்பிட்றதுக்கு கொள்றதுக்கு உணவு பொருள் அங்கே அங்கே என்னென்ன உண்டோ நன்னா இருக்கும், பிரமாதமாக எல்லாம் இருக்கும், ஒரு குறைச்சலும் இருக்காது. நோயெல்லாம் மற்ற நோயின்றது வார்த்தைகள் தான், அந்த விளம்பரம் தான் பயங்கரமாக இருக்கும். மற்றபடி நோயெல்லாம் தாக்காது. அப்படி நோய் தாக்கி தான் டாக்டருங்க பொழைக்கணுன்றதுக்காக ஒரு வேளை பண்ணாலும் பண்ணலாம் ஏதாவது. ஆனால் நீங்கள் நோய் வாட்டம்லாம் அதிகம் இருக்காது, மனசு தெளிவாக இருக்கும். இன்னொன்று, சாப்பிட்ட சாப்பாடு ஜெரிக்கும், சுத்தமாக இருக்கும், மாசு மறுவற்ற இடமா இருக்கும். இத்தனை இருக்க உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நிச்சயம் வேலை கிடைக்கும், அலக்கழிக்க மாட்டாங்க, ஜீவனங்கள்லாம் கிடைக்கும், திருமணம் நன்னா நடக்கும். பொண்கள் லோ லோ லோன்னு அலைஞ்சிந்து அதை பார்த்து இதை பார்த்து குழப்பிண்டு நல்ல ஃபேமிலி, இந்த அச்சப்பட வேண்டிய விஷயங்கள்லாம் அச்சமர பயமில்லாத ஒரு வாழ்க்கை இருக்கும். திருடு போலி ஏமாற்று குத்து இது அதில் நிறைய இருக்குமே கேட்பீங்க, இந்த மாதத்தில் இருக்காது. சாத்தியமாக அமைதியாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். ஏன்னா தேவதைகளில் சந்தோஷமாக இருக்கிறேன்னா ஒரு காலகட்டம் தான் ஆடி மாதம். இந்த மாதத்தில் நினைக்கிற மாதிரி ஆட்டிப்பிடும், அந்த மாதிரி நிலைமை ஸ்மூத்தாக இருக்கும், காற்று சொல்லாக இருக்கும், எதுவுமே பிரச்சனை இருக்காது. வெயில் சொல்லாக இருக்கும், மழைகள் பெய்யக்கூடிய இதுதான். உலகத்தில் சுற்றிய நாடுகள்லாம் கண்ணை கொண்டு குதிரை மாதிரி கண்ணை கடிவாளம் போட்டு அங்கெல்லாம் பார்க்காதீங்க, இங்கேயே பாருங்கள். வருமானம் எதிர்பார்க்குற மாதிரி இல்லையேன்னா, வருமானத்தை எதிர்பார்க்கலாம் இல்லாட்டாலும் அந்த வருமானத்தில் நீ கொடுத்துட பண்ணுற அளவுக்கு வருமானம் வரும். விலைவாசிகள்லாம் எகிராது, கீழே இறங்கிடும். விலைவாசி இறங்குறதோ இல்லையோ மேலே ஏறாது. பிளென்டி ஆஃப் எல்லா வித தேவைகளும் நிறைய இருக்கும். நம்ம முக்கியம் சாப்பிட்றது, தங்குறது, கொள்வது, இடம், ஒரே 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 நல்லா திருப்தியாக இருக்கும். நல்லா வித குடும்பத்தில் ஃபங்க்ஷன்லாம் நல்லா நடக்கும். பசங்க எஜுகேஷன், குழந்தைகளுடைய ஃபங்க்ஷன், குழந்தைகளுடைய படிப்பு பார்த்தான்னா அது எங்கே தான் அறிவு இருக்கோ தெரில. ப்ரில்லியன்சி, டியூஷன்லாம் வைக்கணும் அவசியமே இல்லை. நம்ம தான் டியூஷன் வச்சு துரத்தி விட்ருவோமே, நம்ம சொல்லிக் கொடுக்குறது கிடையாது. அவ்வளோ ப்ரில்லியன்சி, டைம் ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணால் கூட ஒரே ஸ்தானத்தில் படித்து மெமரியில் வச்சுக்கிற அளவுக்கு இருக்குது. அது ஆர்கியூ பண்ணும், பிரமாதமாக பண்ணும், நம்மளால் பதில் சொல்லவே முடியாது. அதனால் குழந்தைகளிடத்து சத்சங்கத்தில் ஈடுபடுத்துங்க. தயவுசெய்து ஜாலியாக இருக்கிற மாதிரி தேவை கொண்டு ஈடுபடுத்துன்னா ஸ்பாயில் ஆகிடும். அதுக்கு நிறைய பேசுகிறதுன்னு சொல்லிட்டு போட்டாங்கன்னா நாளைக்கு you are losing your respect, மதிப்பில்லாத போட்டு சமூகத்தில் அது கஷ்டப்படும். ஆனால் எந்த நேரத்தில் எப்படி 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 பேசணுமோ அது மாதிரி பழக்கப்படுத்துங்க. அது ஃப்ரீடம் கொடுத்ததுனால எப்படி வேணால் பேசும் கொள்ளும் நடக்கும்ன்றதுக்காக நம்ம சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், காதுக்கு இனிமையாக இருக்கும். அது நல்ல அறிவுத்திறனாக நல்லா வளர்க்கணும். ப்ரில்லியன்ஸு, உடம்பு வளர்றதோ இல்லையோ எல்லாத்துக்கும் மூளை நன்னா வளர்த்துருக்கான். மெமரி பவர் நிறைய இருக்குது. அந்த மெமரி பவர் நல்ல ரைட்டு நல்ல விதத்தில் பார்த்தீங்கன்னா நல்லது பண்ணும். வேறு ஏதாவது குசும்புத்தனம் விஷயங்களில் ஏதாவது போட்டிங்கன்னா நாளைக்கு பழி வாங்கிடும். இன்னும் எப்படி சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? நம்ம தான் எல்லாத்துக்கும் காரணம். அதனால் எதிர்காலத்தை இந்த இளைஞர்களும் சரி குழந்தைகளும் சரி, அதில் படிப்பு விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் காஸ்ட்லி தான் படிப்பு.
படிப்பு ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது? அதை நம்பி தான் ஜீவனம் நடக்கிறது. அதனால் காம்படிஷன் வேறு தனியாக இருக்குது. அந்த படிப்பு சரசாதாரணமாக படிச்சிடும். நம்ம சம்மந்தப்பட்ட தெய்வங்களை பற்றி சம்மந்தப்பட்ட விஷயங்களை நிறைய சொல்லுங்க, கொஞ்சம் பக்தியோடு ஈடுபடும், அதுக்கு நல்லது. கடைசி காலம் வரைக்கும் அவங்க தான் சுவாமி தான் கூட இருப்பாங்க. அதனால் எல்லா விஷயங்களையும் அனுகூலமாக பசங்க குழந்தைகளுக்கு எந்தவித இடையூறும் இல்லாமல் நல்லாயிருக்கும். குழந்தைகள் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அப்புறம் இந்த அதனுடைய வெளி கேம்ஸு, இன்டர்னல் ஆக்டிவிட்டிஸ் சொல்கிறோம் பற்றியா, அந்த எக்ஸ்டர்னல் அதெல்லாம் கேம்ஸ் எல்லாம் நன்னா பிரமாதம் செஞ்சுக்கும். அந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் மாதிரி ஆர்டிஸ்ட்டு அவங்கெல்லாம் பொறுத்த வரைக்கும் பேசுகிறது திறன் வளர்க்குறது, அந்த ரைட்டிங்கு மேனர்ஸ் இதெல்லாமே இருக்குது. அதெல்லாம் சர்வசாதாரணமாக என்ஜாய். அப்புறம் கம்ப்யூட்டர் டிஜிட்டல்லாம் வந்துருக்கு, பிரமாதமாக இருக்கும். மியூசிக் நன்னா இது பண்ணும். நல்லா எல்லா விதத்துலையும் ஏதாவது ஒரு கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டீஸில் அது ஈடுபடும். அதனால் அதுவே நாளைக்கு ப்ரொஃபஷனாக ஆனாலும் ஆகும். அதனால் நீங்கள் வந்து பொறுத்த வரைக்கும் குழந்தைகளுக்கு அந்த வித்தைகளே நாளைக்கு இன்கம் ஏர்னிங் மாறும்போது அதுகள் செலவுக்கு அது செலவழிச்சுக்கும் நல்ல மேலே மேலே படிக்கும். நம்ம வீட்டு குடும்பத்தில் பர்டனாக இருக்காது, சுமையாக இருக்காது. அதனால் இப்படி தான் படிக்கணும், இப்படி தான் இருக்கணும். இந்த டாக்டர், இன்ஜினியரிங், கம்ப்யூட்டர், டாக்டர் அதெல்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. அதெல்லாம் எத்தனையோ இருக்கலாம். இப்போல்லாம் வந்து என்னென்ன இப்போ ஏதோ ஒரு துறையில் ஒரு சின்ன விஷயத்தில் எடுத்தால் கூட அது இன்கம் ஏர்ன் பண்ணுற அளவுக்கு அளவு சாமர்த்தியமாக அந்த குழந்தைகளுக்கெல்லாம் வந்துடும். அது பிரமாதமாக இருக்கும். எதிர்கால அவங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். அதுக்கு இந்த மாதம்ல நன்னாவே அமைஞ்சிருக்கும். வெளிநாட்டு மோகத்தை விட்டுடுங்க, இங்கேயே எல்லாம் இருக்கும். அதே சமயத்தில் கூடுமான வரைக்கும் குழந்தைகளை எஜுகேட் பண்ணுறது மட்டும் இல்லை, குடும்ப விஷயத்தில் ஈடுபடுத்தி ஈடுபடுத்தி கை கால் நன்னா இருக்கணும்னா சமையல் பண்ணுறதுலேருந்து எல்லாம் அதுகள் பெண்டை கட்டு வேலை வாங்கணும். அது ஆரோக்கியத்துக்கு தான். இப்படியே மெச மெசன்னு உட்காந்து என் குழந்தைகள் அப்படிலாம் இருக்கக்கூடாது, இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொன்னான்னா போச்சு, உடம்பு ஸ்பாயில் ஆகிடும். அதனால் இதுக்கு இவ்வளோ விஷயங்களை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பிளென்டி ஆஃப் டைம் கிடைக்கிறது. அது எப்படி பறக்க பறக்க ஓடி சம்பாதிச்சு ஓடி அப்படி இப்படி பண்ணி வீட்டுக்கு வந்து விழுந்து ஒன்று மார்க்கெட்டுக்கு ஓடி தேடி இதெல்லாம் பண்ணி டைமே இல்லை, சமையல் பண்ணி டக்கு டக்குன்னு தட்டி வர வைக்கிறது, இதெல்லாம் குறைச்சிவிட்டு நிறைய டைம் இருக்கும். நல்லா டைம் ஃபுல்லாக நல்லது செலவழிங்க, நல்லதே பேசுங்க. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் வயசானவங்களுக்கு ஆயுசு இன்க்ரீஸ் ஆகிடும். ஐயோ அப்படின்னு கேட்காதீங்க. வயசானவங்களுக்கு தெம்பு வந்துடும். இந்த ஈர்ப்பு இருக்குது. ஒரு குடும்பத்தில் எல்லாம் சங்கதிகள் நிறைய நடக்கும், மறுபடியும் ஒற்றுமையாக இருப்பாங்க. அந்த விசேஷங்களை ஒட்டியாத உறவுகள் மறுபடியும் வலுக்கும். இதெல்லாம் சமூகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ஏனோ தானோ இருந்ததெல்லாம் மாறி போய் நல்லா அருமையாக இருக்கும். இது காரணம் என்ன? இந்த மேஷத்துக்கு பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஆள் சுக்கிராச்சாரியார்.
சப்தமாதிபதி. அதே சமயத்தில் சனீஸ்வரர் முக்கியம், குருவும் முக்கியம். ஸோ இதெல்லாம் வந்து 10 11 சனீஸ்வரர், 9ஆம் வீடு பொறுத்த வரைக்கும் குரு, குருவினுடைய பார்வத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சனி கிடைக்கிறது, அங்கே லாபத்தானே கிடைக்கிறது. சனீஸ்வரர் எல்லா கர்மங்களும் கிடைக்குது. வக்கரமானதுனால சனீஸ்வரர் மெத்தனம் பண்ணான்னு முடியாதுங்க, ராகுவோடு இருக்கிற ஆண் சனீஸ்வரருடைய ஒர்க்கை ஃபுல்லாக ராகு எடுத்துருவான். அது வெறும் டம்மி மாதிரி தான். அந்த வேகத்துக்கு போனால் என்ன ஆகுது? அதனால் எல்லா காரியங்களும் கிரமமாக சிரமமாக பிரச்சனையும் இல்லாமல் அந்த நேரத்தில் பணம் எங்கேருந்தோ வந்து செலவழித்து அழகாக நடத்தி முடிப்பீங்க. எந்த காரியமும் கர்மங்களும் நிற்காது, திருப்தியாக முடியும். அதனால் இந்த விஷயம்லாம் இருக்கும்போது அந்த மேஷத்தினுடைய லாபஸ்தானத்துலாம் உட்காந்துருக்காரு சனீஸ்வரர், அவர் வீட்லேயே கவலைப்படவே இல்லை. அதனால் மேஷத்துக்கு பொறுத்த வரைக்கும் குருவினுடைய பார்வை கிடைக்கிறது லாபாதிபதிக்கு. 10 11 மேஷத்தினுடைய 10 11 உள்ள ஒருவர் வந்து உள்ள சனீஸ்வரருடைய பார்வை இந்த குரு பார்க்கறதுனால நமக்கு கிடைக்கிறது. அந்த அவருக்கு கிடைக்கிறது. ராகு கேதுக்கள் இருந்தாலும் பற்றி பயப்பட வேண்டாம். அது எல்லாருக்கும் பொதுவானவங்க தான் அவங்க, தனிப்பட்ட முறையில் பகையெல்லாம் கிடையாது. அதனால் நிற்கிற நட்சத்திரமே அந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் வந்துட்டு அவங்க கீழே இறங்கி தான் வருவாங்க. அப்புறம் இந்த சதயத்துக்கு வருவார், இதெல்லாம் இருக்குது நிறைய நிதானம் வருவார். என்னென்னா சதயத்தை வரும்போது ராகுவால் ஒன்றும் ஆக்டிவேட் பண்ண முடியாது, அது பின்னாடி வரும், பார்க்கலாம், நல்லாயிருக்கும் பின்னாடி வரும் மாதம்லாம். ஏன்னா கிரகங்கள் நவகிரகங்கள் அது செயல்பாடில் எந்த வித பாதிப்பும் இல்லை. ஆனால் இந்த ரிசல்ட்டு வரும்போது மாத்திரம் பாதிக்கிறது. அதானே வேடிக்கை. இந்த நவகிரகங்கள் ஒத்துழைக்கக்கூடிய அளவுக்கு என்ன வேகம் பண்ணாலும் அது தகுந்த மாதிரி செயல்படுத்தி நமக்கு வந்து சேர்கிற அளவுக்கு கோச்சாரத்தில் குருவினுடைய பார்வை சனிக்கு மட்டும்தான் கிடைக்கிறது, யாரும் கிடைக்கல. கேது வந்து குரு புதன் கிரகத்தை பார்த்து எல்லாம் பார்க்குறது. இத்தனை விஷயங்கள் இருந்தால் கூட நம்ம பொறுத்துற வரைக்கும், உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா காரியம் நடக்கும், ஒரு பிரச்சனையும் கிடையாது. வீரிஸ்தானத்தில் குருவோட 3 பேர் உட்காந்துருக்காங்க, அப்புறம் தான் மாறுறாங்க. அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை, நன்னா இருக்கும். அதாவது வேக வேகமாக செய்யக்கூடிய வேலையை அதுவே நிதானமாக செய்யக்கூடிய கால அளவு உண்டாக்கும், அதுவே சிரம்பட முடிச்சுக்கும், எல்லாம் பண்ணும். செவ்வாய் எப்போதுமே தானாக வந்து செய்யக்கூடியவர் தான், யாரையும் பொருட்படுத்த மாட்டார். இந்த வேகத்தில் நடக்காது, என் வேலையை ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வாலண்டியராக போய் சூடேற்றி விட்ருவா, எல்லாரையும் பாழாக்கிடுவோம். அதுதான் செவ்வாய். இந்த அடி பண்ண முடியாது.
சனீஸ்வரனுடைய கிரிப் அங்கே மாட்டின்னு இருக்குன்னா ராகுவில் கேதுவோட கிரிப்பு நேராக அங்கே மூன்றாம் வீட்டில் பார்க்குறது, மிதுனத்தை பார்க்குறதுனால அமைதியாக தான் செவ்வாய் அமைதியாக தான் செய்ய முடியும். இந்த ஊரில் பொறுத்த வரைக்கும், நம்ம நாடு பொறுத்த வரைக்கும், இந்த மேஷத்தில் இந்த ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வருமானம் ஒரு குறையும் இருக்காது. நம்ம பழைய நிலை வச்சுட்டு இவ்வளோ வருமானம் ஒன்று வச்சுட்டு போய் அந்த வருமானத்திலே மிச்சம் முடிக்கிற அளவுக்கு இப்போ காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் இதெல்லாம் விலையெல்லாம் குறைஞ்சிரும். ஆனால் விலை குறையாத வச்சுருந்தா கூட பொருள் பாயிடும், அதுக்காக விலை குறைஞ்சாயிடும். இத்தனை வசதிகள் அமைப்புகள் இந்த மாதம் இருக்கிறதுனால பசங்களோட எஜுகேஷன்லேருந்து எல்லாம் நன்னா தான் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு பிளென்டி ஆஃப் டைம் கிடைக்கும். அதே நேரத்தில் அவங்க எஜுகேஷன் தவிர மற்ற இதெல்லாம் ஈடுபடலாம். குழந்தைகள் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இவங்க தான் கூட இருந்து கரெக்டாக டயத்துக்கு சாப்பிட்றது, கொள்வது, செய்கிறது, மேனரிசம், யார் யாரோட பழகிறது கொள்வது, இதெல்லாம் பார்த்துக்கணும். எத்தையாவது கட்டதெல்லாம் பார்த்துட்டு இருக்க போது நீங்கள் தான் கைட் பண்ணி சொன்னோன்னா இது உங்கள் பொறுப்பு. இது நான் அறிவு விசாலமானது, மெமரி பவர் ஜாஸ்திக்காக நல்லதே போகும்படி வச்சுக்கிறது உங்கள் கையில் இருக்குது. அதனால் இதில் பொறுத்த வரைக்கும் வயசானவங்களுக்கு ஏன் நன்னாயிடுது உடம்பு, சந்தோஷமான ஒரு சுச்சுவேஷன் உண்டாகி குடும்பத்தில் எல்லாம் சந்தோஷமாக இருந்து நன்னா வளமாக வாழ்க்கையோடு நன்னா அனுபவிக்கிறான்னா, அன்பாக பழகிறான்னா இந்த வயது உட்காந்துருவாங்க எல்லாம். அதனால் இருக்கும் இந்த மாதிரி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் இந்த மாதம் ஆடி மாதம் ஆடிப்பட்டம் தேடி வர மாதிரி ரொம்ப அருமையான காலம். விளைபொருள் நன்னாருக்கு சொல்லி வாழ்த்தி அமைகிறேன்.